புதுலிவுடன் மாலை நியூஸ் திமுக எம்பி ஆராசாவை கண்டித்து மதுரையில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் சுதந்திரப் போராட்ட வீரர் வாபு சிதம்பரம் பிள்ளை மகனுக்கு காவல்துறை வேலைக்காக தந்தை பெரியாரிடம் மன்றாடியதாக திமுக பொதுக்கூட்டத்தில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் ஆர் ராசா பேசியதாக அவரை கண்டித்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பின் தென்மண்டல அமைப்பாளர் அன்னலட்சுமி தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது ஆ ராசாவிற்கு எதிராக கண்டன கோஷங்கள் ஆர்ப்பாட்டத்தில் எழுப்பப்பட்டன மதுரை அண்ணா பேருந்து நிலையம் முன்பு சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் செய்தனர் சாலை மறியல் செய்த அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர் இதனால் பரபரப்பு ஏற்பட்டது

அவமரியாதை செய்கிற வழியில் அவதூறாக பேசிக்கிட்டே இருக்கார் பொதுத்தளத்தில் அவர் பேசுனா அவரை வந்து எங்களுடைய தலைவரை பற்றி பேசினோம்னா பெரியாளர்னு நினைக்கிறாரு அது வந்து சிந்து இனிமேல் செயல்படணும் இதே மாதிரி பொதுத்தளத்தில் வந்து மன்னிப்பு கேட்கலனா ஆண்டிமுத்து ராஜாவை நாங்கள் டெப்பாசிட்டி இழக்கும் முறை நாங்கள் வந்து ஓய மாட்டோம் அனைத்து தொகுதியிலுமே நாங்கள் வந்து வெள்ளாளர் சமுதாயம் சார்பாக நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்துவோம்